விட்டு சென்ற நல்ல காரியங்கள் நல்லது நிறைய இருக்குது. நான் பாரம்பரியத்துக்கு எதிரி கிடையாது. ஒரு இடத்துல பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தேன் பாரம்பரியத்தை பற்றி. அப்போ முடிவில் ஒருத்தர் சொன்னார், பெரிய பழைய பா பாரம்பரிய பாடலெல்லாம் எழுதுகிறவர் அவர், அந்த வர்க்கத்திலேருந்து வர்றவர், அவர் பிரபலமானவர். அவர் கேட்டு சொல்கிறார், ஐயா உங்களை தப்பாக புரிஞ்சு வச்சுருக்கிறாங்க உலகத்தில், பாரம்பரியத்தை ஒழிச்சவர்னு பேர் வச்சுருக்காங்க உங்களுக்கு. இவர் தான் புது புது பாடலெல்லாம் கொண்டாந்து வேறு விதமான இசையெல்லாம் போட்டு எல்லாத்தையும் மாற்றி விட்டாராக்கும், பாரம்பரியத்தை ஒழிச்சிட்டாராக்கும் அப்படின்றாங்க. ஆனால் உங்களை மாதிரி பாரம்பரியத்தை இப்போ உயிர் கொடுக்குறீங்க பாரம்பரியத்துக்கு, இது புரிய மாட்டேங்குது நிறைய பேருக்கு. என்னாரு, பாரம்பரியம் நல்ல பாரம்பரியங்கள் இருக்கிறது, ட்ரெடிஷன்ன்றது தப்பு இல்லை, ட்ரெடிஷன் நல்லது. ட்ரெடிஷ்னலிசம் தான் தப்பு. ட்ரெடிஷ்னலிசம்னா என்ன? அர்த்தமற்ற சில காரியங்களை, பிரயோஜனமற்ற சில பழக்க வழக்கங்களை செஞ்சிட்டு இருக்கிறோம். The tradition is the living faith of the dead. Traditionalism is the dead faith of the living. உயிரோடு இருக்கிறவர்கள் பின்பற்றுகிற உயிரற்ற பழக்க வழக்கங்கள், அதுதான் ட்ரெடிஷனலிசம். அப்ப மெட்டீரியலுக்கும் மெட்டீரியலிசத்துக்கும் தயவு செய்து புரிஞ்சுங்க வித்தியாசத்தை. உங்களுக்குன்னு சொல்ல நான், உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், வெளியில் இருக்கிற உலகத்துக்கு சொல்கிறேன். மெட்டீரியலுக்கும் மெட்டீரியலிசத்துக்கும் இருக்க வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மெட்டீரியல் நல்லது, எனக்கு எல்லா மெட்டீரியலும் தேவைங்க, எனக்கு எல்லாம் தேவை. ஹலோ, எல்லாம் தேவை. எத்தனை நல்ல மெட்டீரியல் பாருங்கள், இன்னும் நல்ல கீபோர்டு, ட்ரம்மு, அது இது எல்லாம் நல்ல வசதிகள் எல்லாம் தேவை, எல்லாம் தேவை. நல்ல விதத்தில் பயன்படுத்துறதுக்கு, அதை அனுபவிக்கிறதுக்கு கர்த்தர் நமக்கு இதை கொடுத்துருக்கிறாரு. போய் சட்டை வாங்குகிறோம், மெட்டீரியல்னு சொல்கிறான். அதை ஆ மெட்டீரியல் வேணாம் எனக்கு அப்படின்னு வந்துடுவீங்களா எனக்கு? ஹலோ, அந்த மெட்டீரியல் கொடு, இந்த மெட்டீரியல் கொடு, அதை மட்டும் வாங்கி போட்டுக்கிறீங்களே. ஏன்னா மெட்டீரியல் நல்லது, மெட்டீரியலிசம் தான் தப்பு. வாங்கிட்டு வந்த பொருளை வச்சு பூஜை பண்ணுறீங்க பாருங்க, அதுதான் தப்பு. வாங்கிட்டு வந்த பொருளை பற்றி வாழ்க்கையிலே இதுதான் பிரதானம் நினைக்கிறீங்க பாருங்க, அதுதான் தப்பு. கடவுளை காட்டிலும் இது ரொம்ப பிரமாதம் நினைக்கிறீங்க பாருங்க, அதுதான் தப்பு. இதுக்காக அலையிறீங்க, திரியிறீங்க, தேடுறீங்க, இதை நாடுறீங்க, மனசை இதுக்கு வித்து போடுறீங்க, அதுதான் தப்பு. அதுதான் மெட்டீரியலிசம். மெட்டீரியல்ஸ் நல்லது, இது மெட்டீரியல். ஹலோ, இது நல்லது. இதை நம்பலைன்னா அவ்வளோதான், அப்புறம் என்னத்தை போடுறது? மெட்டீரியல் தினந்தோறும் பயன்படுத்துறீங்க, மெட்டீரியலிசம் தான் கூடாது. மெட்டீரியல் நல்லது என்று போதிக்கிற சபை இது. மெட்டீரியலிசத்தை போதிக்கிற சபை கிடையாது. கர்த்தரை தேட போதிக்கிறோம். எல்லா